Hello மாணவ கண்மணிகளே, 5ஆம் வகுப்பு கணக்கு, அறிவியல், tamil பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க. ஹலோ மாணவ செல்வங்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5ஆம் வகுப்பு பருவம் 2 அலகு 4 அளவைகள் அப்படிங்கிற தலைப்பில் பயிற்சி விடைகளுக்கான ஆன்சரை பார்க்க போகிறோம். பயிற்சி விடைகள் எளிமையாக இருக்குது. அதை நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கணக்குகள் எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்க்கணும். நான் சில கணக்கெல்லாம் மனக்கணக்காக அப்படியே செஞ்சுருக்கேன். ஆனால் நீங்கள் நோட்டில் எழுதி அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் செய்யணும். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக. பயிற்சி 4.1 பக்கம் 31. 7 கிலோகிராம் 400 கிராம். 7 கிலோகிராமை கிராமாக மாற்றணுன்னா என்ன செய்யணும்? 1000த்தால் பெருக்கணும். இப்போ கிலோகிராமை கிராமாக மாற்றணுன்னா பெருக்கணும். அப்போ 7 × 1000 7000 + 400 7400 கிராம். ரெண்டாம் கணக்கு 5 கிராம் 50 மில்லிகிராம். 5 கிராம் 50 மில்லிகிராம். இப்போ இதை வந்து மில்லிகிராம் மாற்றுறாங்க. 1 கிராம் வந்து 1000 மில்லிகிராம் சேர்ந்தது தான் 1 கிராம். இப்போ 5 × 1000 5000, 5000 + 50 5050 மில்லிகிராம். மூணாம் கணக்கு 9500 மில்லிகிராமை கிராம தனியாக மில்லிகிராமை தனியாக மாற்ற சொல்கிறாங்க. அப்போ 9500ல் 9 வகுத்தல் 1000, 1000 வகுத்தல்னா 9 கிராம் 500 மில்லிகிராம். இது போல் தான் அடுத்தடுத்த கணக்கெல்லாம் செய்யணும். நான் ரெண்டாம் பருவத்துக்கான மற்ற சப்ஜெக்ட்லாம் science, maths, social, Tamil, English எல்லா பாடங்களையும் நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பயனடையணும், அதுக்காகவே நான் எல்லா பாடங்களுக்கும் போட்டுட்ருக்கேன். அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றின் கூடுதல் காண்க. இதில் சில கணக்கெல்லாம் நான் நேராக மனக்கணக்காக செஞ்சுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து கிலோகிராம் கிராம்னு நேராக எழுதி எழுதி ஸ்தானத்துக்கு நேராக எழுதணும். இப்போ 250 450 700, 700 கிராம் 4 3 7.
7 கிலோகிராம் 700 கிராம். ரெண்டாம் கணக்கு பாருங்கள், 75 கிராம் 430 மில்லிகிராம் ப்ளஸ் 750 கிராம். இங்கே மில்லிகிராம் இல்லை, கிராம் மட்டும்தான் இருக்குது. அப்போ கிராமை வந்து கிராமுக்கு நேராக போடணும், மில்லிகிராமுக்கு வந்து நீங்கள் 0 0 போட்டுக்கிறணும். இப்போ மில்லிகிராம் வந்து 430 மட்டும்தான் தனியாக இருக்குது. அதனால் 430 மில்லிகிராம் 75ஐயும் 750ஐயும் சேர்த்தா 825 கிராம். மூணாம் கணக்கு நான் சைடில் புக்கில் எழுதி செஞ்சுருக்கேன்னா கிலோகிராம் கிராம் போட்டு நேர நேரம் எடுத்து எழுதி அதை செய்யணும். அப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிரும். அதை செய்யும்போது இந்த மூணாம் கணக்கில் பாருங்கள், 45 கிராம் மட்டும்தான் இருக்குது. இந்த 45 ஸ்தானத்துக்கு நேராக மாறாமல் எழுதணும். 450 அடுத்து இருக்குது, அடுத்து 250 இருக்குது. அதை கூட்டும்போது 5 5 5 10 14 4 மிச்சம் 1 4 2 6 1 7. இப்போ 745 கிராம். 7 7 14 1 17 7 மிச்சம் 1 10 17 3 20. அப்போ 207 கிலோகிராம் 745 கிராம். அதே போல் தான் அடுத்து கழித்தல் கணக்கு. கழித்தல் கணக்கு நீங்கள் நேர நேரம் எழுதி கழித்து பார்க்கணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர், மேலே இருக்க நம்பர்லேருந்து சின்ன நம்பர், கீழே இருக்க நம்பரை கழிக்கணும். கழிக்கிறதுக்கு பத்தாது, பெரிய நம்பராக இல்லை சின்ன நம்பராக இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு கிலோகிராம் எடுத்து கிராமாக மாற்றி கழிக்கணும். அந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு போதும். அதே போல் பெருக்கல் கணக்கு அதே போல் தான் நான் ஒரு ஒரு கணக்கு இங்கே வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுபோல் நீங்கள் எழுதி செய்யணும். வகை கணக்கை பாருங்கள். மொத்த எடை அப்படின்னு கேட்டால் கூட்டணும், மீதம் எவ்வளோன்னு கேட்டால் கழிக்கணும். ஒரு குடுவையில் உள்ள அளவு கொடுத்து 7 கண்ணாடி குடுவையில் எவ்வளோ வைக்க முடியும் அப்படின்னா பெருக்கணும். அடுத்து 5 பைகளில் எவ்வளோ இருக்குது, ஒரு பையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால் வகுக்கணும். இந்த கணக்குகளையெல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதி செஞ்சு பார்க்கணும்ப்பா. இவ்வளவுதான் இந்த அளவைகள் உள்ளது. 4 அடிப்படை செயல்களும் உள்ள கணக்குகள் பயிற்சி விடைகளுக்கு ஆன்சர் நான் போட்டிருக்கேன். நீங்களும் நோட்டில் எழுதி செஞ்சு பார்க்கணும். நீங்கள் முயற்சி எடுத்தால் முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் கரெக்டாக செஞ்சு பார்க்கணும், கான்செப்டை புரிஞ்சுக்கிறணும். இந்த கணக்குகளெல்லாம் நீங்கள் செஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நம்ம வீடியோஸ்க்கு நீங்கள் புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நீங்கள் பயனடைஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.